Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் மீது ஈரான் தரை வழியாக தாக்குதல் நடத்த வாய்ப்பு, மீண்டும் டொனால்டு ட்ரம்ப் உயிருக்கு அச்சுறுத்தல், பிரித்தானியா மீது தாக்குதல் நடத்துவோம் ரஷ்யா எச்சரிக்கை, ஷேக் ஹசீனாவின் பாஸ்போர்ட் ரத்து. தங்கள் நாட்டில் கிஸ்புல்லா தலைவர் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு பதிலாக ஈரான் தரை வழியாக தாக்குதல் நடத்தலாம் என்று அந்த நாட்டு அரசுடன் தொடர்புடைய செய்தி நிறுவனமான மெகா தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், ஈரானுக்கான ஐநா தூதரகத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி அந்த செய்தி நிறுவனம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஈரானில் கனியே படுகொலை செய்யப்பட்டதற்காக அளிக்கப்படும் பதிலடிக்கு இரண்டு பலன்கள் கிடைக்க வேண்டியது அவசியம். முதலாவது, ஈரானின் இறையாண்மைக்கு எதிராக பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட குற்றத்திற்காக இஸ்ரேலுக்கு தகுந்த தண்டனை கிடைக்க வேண்டும். இரண்டாவது, ஈரானின் தற்காப்பு திறனை மேம்படுத்தி எதிர்வரும் காலங்களில் மீண்டும் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாமல் இஸ்ரேல் தடுக்கப்பட வேண்டும். இது தவிர காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஈரானின் பதில் தாக்குதல் குலைக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் ஏற்ற வகையில் ஈரானின் பதிலடி இருக்க வேண்டும் என்றால் அது ஜூது ஆக்கிரமிப்புவாதிகள் ஒருபோதும் எதிர்பாராத விதத்தில் இருக்க வேண்டும். ஒருவேளை ஈரானின் ஏவுகணைகளை எதிர்பார்த்து அவர்கள் வானத்தை உற்று பார்த்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் தரை வழியாக தாக்கப்படலாம். தரைவழி வான்வழி என இரட்டை தாக்குதலாகவும் அது இருக்கலாம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஷக்கியான் டெக்ரானில் கடந்த மாதம் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் கமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் கனியேவும் பங்கேற்றார். இந்த நிலையில் அவர் தங்கியிருந்த கட்டடத்தில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இஸ்மாயில் கனியே உயிரிழந்தார். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. இருந்தாலும் தங்கள் நாட்டில் கமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தி சுமார் ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்வதற்கு பிறகு இஸ்ரேல் தயாரித்துள்ள கொலை பட்டியலில் கனியேவின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. எனவே அவரை குறிவைத்து இஸ்ரேல் தான் அந்த தாக்குதலை நடத்தியதாக உறுதியாக நம்பப்படுகின்றது. தங்கள் நாட்டில் கமாஸ் தலைவரை படுகொலை செய்த இஸ்ரேலுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் என்று ஈரான் எச்சரித்து வருகின்றது. இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த வேண்டும் என்று ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா கமேனி தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு உத்தரவிட்டதாக ஊடக தகவல்களும் வெளியாகின. அதனையடுத்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்று அஞ்சப்பட்டது. அத்தகைய தாக்குதல்களிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்கவே மேற்கு ஆசிய பகுதியில் போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் அமெரிக்கா அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் எதிர்பார்ப்புக்கு மாறாக இஸ்ரேல் மீது ஈரான் தரை வழியாக தாக்குதல் நடத்தலாம் என்று அந்த நாட்டு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சமூக ஊடகத்தில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்து அரிசோனா மாகாண நபர் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் களம் காணும் டொனால்டு ட்ரம்ப் பரப்புரையின் ஒரு பகுதியாக மெக்சிகோ மற்றும் அமெரிக்க எல்லையில் அமைந்துள்ள கொச்சிஸ் மாவட்டத்திற்கு சென்றுள்ளார். இந்த நிலையிலே அறுபத்தி ஆறு வயதான டொனால்ட் லீ சிப்ட்ரோட் என்பவர் ட்ரம்புக்கு எதிராக சமூக ஊடகத்தில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். ஏற்கனவே விஸ்கான்சின் மாகாணத்தில் குறித்த நபருக்கு எதிராக பல்வேறு கைதாணைகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. தன் மீதான கொலை மிரட்டலுக்கு பதிலளித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் மோசமான நபர்களுக்கு எதிராக தான் செயல்பட முடிவு செய்துள்ளதால் அவர்களால் தமக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதில் வியப்பில்லை என்றார். நவம்பர் ஐந்தாம் தேதி தேர்தல் முன்னெடுக்கப்படும் நிலையில் ட்ரம்ப் மீது விடுக்கப்பட்ட இன்னொரு அச்சுறுத்தல் இதுவென கூறப்படுகின்றது. ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை அச்சுறுத்தியதாக வர்ஜீனியா நபர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர்களை கொன்று விடுவதாக மிரட்டியதற்காக நியூ ஹாம்ஷியர் நபர் ஒருவர் டிசம்பரில் கைது செய்யப்பட்டார். ஜூலை மாதம் ட்ரம்ப் மீது முன்னெடுக்கப்பட்ட கொலை முயற்சியிலிருந்து அவர் நூலிழையில் தப்பியுள்ளார். அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் காயமடைந்தனர் மற்றும் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் தன் மீது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதும் படுகொலையிலிருந்து தப்பியுள்ளமையும் குறிப்பிட்டு கருத்து தெரிவித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் மீது தமக்கு அளவு கடந்த மரியாதை உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனில் மட்டுமின்றி பிரித்தானிய நிலைகள் மற்றும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் என ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படையாக கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பிரித்தானியா வழங்கியுள்ள ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தினால் ரஷ்யா கடுமையான தாக்குதலில் இறங்கும் என்று அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த அறிக்கையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதுடன் இரு நாடுகளும் நேரடியாக மோதும் நிலை ஏற்படலாம் என்ற அச்சம் மேலோங்கியுள்ளது. இதற்கான காரணம் பிரித்தானியா பல நவீன ரக ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கியுள்ள நிலையில் அமெரிக்கா வழங்கியுள்ள ஆயுதங்களை காட்டிலும் பிரித்தானியா சிறிய அளவிலான ஆயுதங்களை தான் கொடுத்துள்ளது. எனினும் பிரித்தானியா கொடுத்துள்ள ஆயுதங்கள் என்பது பல மடங்கு அழிவை ஏற்படுத்தக்கூடியவை என்பது ஒரு புறம் இருக்கு, அவை மிக மிக நவீன ரக ஆயுதங்களாகும். இதனால் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு பெரும் பங்கும் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் உக்ரைன் படைகள் பிரித்தானியா வழங்கிய சலஞ்சர் இரண்டு கவச வாகனங்களை பயன்படுத்தி ரஷ்யாவிற்குள் ஊடுருவி நிலை கொண்டுள்ளதுடன் பிரித்தானியா மேலும் பல நவீன ஏவுகணைகளை உக்ரைனுக்கு கொடுத்துள்ளது. ரஷ்யாவில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு பிரித்தானிய நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் அந்த நாட்டில் உளவு பார்த்தார் என ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. பிரித்தானிய உளவுத்துறையை சேர்ந்த குறித்த நபரை தாம் கைது செய்துள்ளதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளதுடன் கடும் ஆத்திரமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலைமை மோசம். ஆனால் ரஷ்யா உக்ரைன் மற்றும் வேறு நாடுகளில் உள்ள பிரித்தானிய தளங்களை ஏவுகணை கொண்டு தாக்கக்கூடும் என குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை அவ்வாறு நடந்தால் பிரித்தானியா இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுவதுடன் இது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடலாம் என தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றான வங்களாதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு எதிராக போராட்டம் வெடித்தது. மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டது. இதில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். நெருக்கடி அதிகரித்ததால் பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். அதே நாளில் நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனையடுத்து வங்காளதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவின் அனைத்து தூதரக பாஸ்போர்ட்டுகளை வங்கதேச இடைக்கால அரசு ரத்து செய்தது. ஷேக் ஹசீனாவின் அமைச்சரவையிலிருந்து முன்னாள் எம்பிகள் அனைவரின் பாஸ்போர்ட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.